نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم إلى آخره. صدق الله العظيم. عن أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: يخرج من النار من قال لا إله إلا الله وفي قلبه وزن شعيرة من خير، ويخرج من النار من قال لا إله إلا الله وفي قلبه وزن برة من خيره إلى آخره. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق الله النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம், ஒரு மனிதனுக்கு சிறிதளவேனும் ஈமான் இருந்தால் அவன் சொர்க்கம் போடுவான். ஈமான் என்பது கூடக்கூடியதும் குறையக்கூடியதுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது, ஒரே லெவலில் இருப்பதல்ல. நபிமார்களுடைய ஈமான் கூடிக்கொண்டே செல்லும், மலக்குகளுடைய ஈமான் ஒரே தரத்தில் இருந்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் ஷைத்தானுடைய அந்த தன்மையில் உள்ளவருடைய ஈமான் குறைந்து கொண்டே இருக்கும், முனாஃபிக்கினுடைய ஈமான் குறைந்து கொண்டே இருக்கும். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தமது உள்ளத்தில் ஒரு வாழ்கோதுமையின் அளவு நன்மை இருக்கும் நிலையில் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறினாரோ அவர் நரகில் இருந்து வெளியேறி விடுவார். மேலும் எவர் தமது இதயத்தில் ஒரு கோதுமையின் அளவு நன்மை இருக்கும் நிலையில் அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னாரோ அவரும் நரகில் இருந்து வெளியேறிவிடுவார். மேலும் எவரது உள்ளத்தில் கடுகளவேனும் ஈமான் இருக்கும் நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறினாரோ அவரும் நரகில் இருந்து வெளியேறி விடுவார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சம்பவமே இதுக்கு நிகழ்வுகளே இருக்குது.
ஹன்லா ரலியல்லாஹு தஆலா அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. ரசூலுல்லாஹினுடைய சபையில் ஃபஜருடைய நேர தொழுகையில் இருக்கிறாங்க. இருந்து விட்டு வீட்டுக்கு வருகின்றார்கள். அந்த உபதேசங்கள் எல்லாம் கேட்டுவிட்டு வந்த பொழுது தன்னுடைய மனைவி மக்களை பார்த்தோன்னா சந்தோஷத்தில் அவங்க கூச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனடியாக என்ன ஆக்குறாங்க, ஹன்லா ரலியல்லாஹு தஆலா யோசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபைகள் இருந்த பொழுது எந்த நிலைமைகள் இருந்தோ அந்த நிலைமைகள் இல்லையே, இப்போ நம்ம முனாஃபிக் ஆகிட்டோமோ? ஏன்னா முனாஃபிக் என்று சொல்லக்கூடியது நயவஞ்சகர்கள் என்று சொல்லக்கூடியது இரட்டை வேடங்கள் போடக்கூடியவர்கள், ஆளுக்கு தகுந்தார் போல நடிக்கக்கூடியவங்க. இவங்களை பார்த்த உடனே உடனே நினச்சாங்க நம்ம முனாஃபிக் ஆகிட்டோமோ அப்படின்னு நினச்சிட்டு ஹன்லா ரலியல்லாஹு தஆலா வந்தாங்க. வேகமாக வந்துட்டு தெருக்களில் ஹன்லா முனாஃபிக் ஆகிவிட்டான், ஹன்லா முனாஃபிக் ஆகிவிட்டான் என்பதாக இவங்களே சொல்லிக்கிட்டு போகிறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. உங்கள் மூக்கு நாசமாட்டு, ஏன்னா இதெல்லாம் ஒரு வார்த்தைகள் அவர்கள் பேசக்கூடியது. சொல்லிட்டு கேட்குறாங்க, ஏன் என்ன ஆச்சு ஹன்லா, ஏன் என்ன இது போல் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்ட பொழுது அப்போ சொன்னாங்களா, ஹன்லா ரலியல்லாஹு அன்ஹு நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் இருந்த நம்மெல்லாம் சொர்க்கத்தை பற்றி சொன்னார்கள், சந்தோஷம் அடைந்தோம். நரகத்தை பற்றி சொன்னார்கள், நாம் கண்ணீர் வடித்தோம். அந்த அளவிற்கு நமக்கு உள்ளத்தின் அச்சத்தின் உச்சத்தை தொட்டு கொண்டிருந்தோம். ஆனால் அதே சமயத்தில் வீட்டுக்கு வந்தவுடனே நம்முடைய மனைவி மக்களை பார்த்த உடனேயே நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் எப்படி போயிடுச்சு அப்படின்னா, அந்த உலகத்துடைய ஆசைகள் குழந்தைகளை கொஞ்சுவதிலும் அதில் கேலி கிண்டல்கள் பேசுவதிலும் இதுபோல் நம்ம ஜாலியாக கழிக்கிறாப்புல ஆயிடுச்சு. அப்போ நான் இரட்டை வேடம் தானே போடுகின்றேன், நான் முனாஃபிக்காகத்தானே ஆகிவிட்டேன், நான் தான் சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னப்ப அவங்க அபூபக்கர் சித்திக் சொன்னாங்க, அப்படியே நிலைமை தான் எனக்கு இருக்குது, நானும் முனாஃபிக் ஆகிட்டேனோ அப்படின்ட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு போகிற உமர் அலி அல்லாஹ் உமர் அலி அல்லாஹ் கேட்குறாங்க, அதே போல் சொல்கிறாங்க. அவங்களும் சொன்னாங்க, எனக்கு இதே நிலைமை தான் இருக்குது அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்பா அப்படின்னு மூணு பேரும் போகிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், எங்களுடைய நிலைமைகள் இப்படி இருக்குது, உங்களுடைய சபைகள் இருக்கும் பொழுது எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அச்சத்தை பற்றி சொல்லும் பொழுது கவலையின் காரணத்தினால் கண்ணீர்களை வடித்தோம், சொர்க்கத்தை சொல்லும் பொழுது ஆனந்தம் அடைந்தோம். ஆனால் வீட்டுக்கு போன உடனே மனைவி மக்களை பார்த்த உடனே இதுபோல எல்லா நிலைமைகளும் மாறிடுது யார் ரசூலுல்லாஹ், அப்போ நாங்கள் முனாஃபிக் ஆகிட்டோம்ல அப்படின்னு கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, இதுதான் மனுஷனுடைய நிலைமை. ஏன் அப்படின்னா மனிதனுடைய ஈமான் கூடும் குறையும், குறையும் கூடும், இது போல தான் இருந்துகிட்டு இருக்கும். நீங்க என்னுடைய சபைகள் இருப்பது போன்றே நீங்கள் வீட்டுகளிலும் இருந்து உங்களுடைய காலங்கள் எல்லாம் இருந்தீர்களானால் உன் தெருக்களில் உங்களிடம் மலக்குகள் முசாபாக செய்வார்கள்.
அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் மாறிடும் அப்படின்னு யார் சொன்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ நம்முடைய ஈமான்கள் இருக்கிறது கூடக்கூடியதும் குறையக்கூடியதுமாக இருந்து கொண்டு இருக்கும். அதாவது இந்த ஒரு வசனத்திற்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஒரு வசனங்கள், ஓதப்பட்ட வசனங்கள் இருக்குது. இந்த வசனத்திற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து சொல்கிறாங்க, யூதர்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு இந்த ஒரு வசனம் மாத்திரம் எங்களுக்கு அருளப்பட்டுருந்துச்சு அப்படின்னா நாங்கள் பெருநாளை போல கொண்டாடி இருப்போம் அப்படின்னு இந்த வேதக்காரர்கள் ஓதக்கூடிய யூதர்கள் சொன்னார்கள். எங்களுடைய காலத்தில் எங்களுடைய வேதத்தில் இதுவெல்லாம் சொல்லலை, உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா என்ன வசனம் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க. இவங்க கலீஃபாவாக இருக்கக்கூடிய சமயத்தில். அப்போ அவங்க சொன்னாங்கன்னா, உமரே, உங்களுக்கு வந்து அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்கியிருக்கான், அல்யௌம அக்மல்து தீனக்கும், இன்றைய நாள் உங்களுக்கு மார்க்கத்தை, சன்மார்க்கத்தை, இஸ்லாத்தை பூர்த்தி செய்து விட்டேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கின்றான். 5வது அத்தியாயம் 3வது வசனத்தில் அல்லாஹு தஆலா இது போல சொல்கிறான். இப்படியா இந்த சூழ்நிலைகள் பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டா நாங்கள்லாம் பெருநாளை போல கொண்டாடி இருப்போம் அப்படின்னு சொன்னோன்னே உமர் ரலியல்லாஹு தஆலா ஒன்றும் சொல்லலையா, எப்பா அது என்ன நாளில் இறங்குச்சு, எந்த நேரத்தில் இறங்குச்சு, எந்த கிழமையில் இறங்குச்சு, எந்த இடத்துல இறங்குச்சுங்கிறது முதற்கொண்டு எங்களுக்கு தெரியும். ஏன் இந்த வசனம் இறங்கப்பட்டது? அரஃபாவுடைய மைதானம், அரஃபாவுடைய தினம் வெள்ளிக்கிழமை இறங்கப்பட்டது. அப்ப என்னாச்சு? அரஃபாவுடைய நாளே நமக்கு பெருநாள் போலதான். அரஃபாவுடைய மைதானம் என்று சொல்லக்கூடியது மக்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய ஒரு இடமாக அங்கே இருக்கிறது. வெள்ளிக்கிழமை என்று சொல்வதாக இருந்தால் ஏழைகளுடைய பெருநாள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னாச்சு? ஷார்ட்டாக ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, அது அரஃபாவுடைய நாள், அரஃபாவுடைய மைதானம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இறங்கப்பட்டது, போங்க அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லிட்டாங்க. அப்போ நம்முடைய தீன் மார்க்கம் என்பது சன்மார்க்கம் பரிபூர்ணமாக பூர்த்தியாகி கொடுக்கப்பட்டு விட்டது. நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஈமான் ஏறிக்கொண்டே செல்லும் என்பது அல்ல, ஏறவும் செய்யும் இறங்கவும் செய்யும். ஆனால் அதை நாம் பேலன்ஸ் பண்ணி என்னைக்கு நல்ல அமல்களின் மூலியமாக பள்ளியினுடைய தொடர்புகளின் மூலியமாக இருக்கின்றோமோ நம்முடைய ஈமான் கூடிக்கொண்டே செல்லும். அல்லாஹு தஆலா அப்படியா கொண்ட ஈமான் நம்மளுக்கு தந்த அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.